உலகெங்கும் வாழும் முருக பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு மகா கந்த சஷ்டியினுடைய முதல் நாள் துவக்கம். அடியேன் காலையில திருச்செந்தூர்ல முருகப்பெருமான விஸ்வரூபத்துல வந்து தரிசனம் பண்ணி பக்தர்களினுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறணும் அப்படின்னு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து நேரா உங்களுக்கு இந்த தகவலை கொடுக்குறேன். பொதுவா முருகப்பெருமானுடைய தரிசனத்துல விஸ்வரூப தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்ம யூடியூப் சேனல்லையே அதை பத்தி நான் தனியாவே பதிவே கொடுத்துருக்கேன். முருகனை அதிகாலை நேரத்துல அந்த விஸ்வரூபத்துல தரிசனம் பண்ணுகிற போது நம்ம வேண்டியதை வேண்டிய வண்ணமாக சுவாமி நமக்கு அருள்வார். இந்த மகா கந்த சஷ்டியில பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து வழிபடக்கூடியோருக்கு பல வேண்டுதல்கள் இருக்கு. உங்க எல்லாருடைய வேண்டுதலும் பலிக்கணும் அப்படின்னு இன்னைக்கு நான் முருகப்பெருமான் கிட்ட என்னுடைய விண்ணப்பத்தை வச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த சஷ்டி விரதத்துல குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க அநேகமானோர் உண்டு. நம்முடைய வீடியோ கமெண்ட்ஸ்லயே நான் பார்க்குறேன், நிறைய பேர் சொல்றீங்க.